Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் மீதி இருக்க சப்பாத்தியை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேனை எடுத்துக்கிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகி வந்தது இதுக்கு தேவையான வெஜ்ஜீஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நான் ஒரு வெங்காயம், ஒரு கேரட், 100 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வெஜ்ஜீஸ் வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு அதோடு நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே அந்த ஆயிலே குக் ஆகணும். இந்த மாதிரி வணக்கி கொடுத்தோம்னா வீட்டில் இருக்க கிட்ஸ் கூட நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கிறதே தெரியாது. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நான் இதில் 1 table spoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாஸோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வணக்கணும். இது நல்லா வணங்கி வரத்துக்கு ஒரு 2 to 3 minutes ஆகும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் நான் ஒரு கேப்சிகமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் வணக்கினா போதும். அவ்வளோதான். ஆல்ரெடி லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி இருக்குல்ல, அந்த சப்பாத்தியில் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், உங்களுக்கு வேணால் மயோனைஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு சப்பாத்தி ரோல் ரெடி ஆகிடுச்சு. இது கூட நீங்கள் எக்கு கூட வச்சுக்கலாம். இது சிம்பிளாக இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சிடலாம். மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Stay tuned.